சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள், அதாவது சனி வந்து வக்கரத்தில் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக லைட்டாக கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்க தான் செய்வார். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணுறாரு. ஏன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி இருக்கும்போது கஷ்டம், அது முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பார்க்கும்போது 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 8ஆம் இடத்துல இருந்து இப்போ 9ஆம் இடம் போயிட்டார். அப்படி போயிட்டாருன்னா அதாவது பாக்கிய சனியே வந்தார். பாக்கிய சனியே வரும்போது என்ன பண்ணுவார், நல்லது கொடுப்பார். அதனால உங்களுக்கு குரு பகவானும் பெருசாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது அப்படி பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகு குடும்ப கேது அப்படி வந்தவரும் பார்த்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத மன உளைச்சல். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னா இப்போதைக்கு ஓரளவுக்கு நமக்கு சனி பகவான் ஃபேவராக இருக்கிறாரு, பரவாயில்லை, நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் ஒரு சின்ன ஒரு சரிவு இப்போ அந்த மாதிரி நேரம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது கூட அது கூட உங்களுக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே தான், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா அதிபதி சந்திரன், நவகிரகத்திலேயே தேவதை அழகுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவாக இந்த கடக ராசியில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க. அதுலேயும் கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ராசி தான் இந்த கடகராசி. பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு சாதிக்கணுன்ற எண்ணம் வைராக்கியம் அதிகமாக இருக்குமா தவிர மற்றவங்க முன்னாடி கை கட்டி நிற்கணுன்ற எண்ணம் மட்டும் வராது. அப்படியாப்பட்ட ஒரு ராசியில் பிறந்தவங்க கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் இந்த ஜூலை மாதம் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு அதிபதி சந்திரனாக இருந்தாலும் இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாவது அதிபதி சூரிய பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 12ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட இந்த 17 தேதி வரைக்குமே, அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அப்போ உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் இன்றைக்கி 12ஆம் இடத்துல உட்காந்த காலகட்டம் 17 தேதி வரைக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வரவு செலவு, அதாவது ஒரு லிமிட்டை வச்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா பொதுவாக ஒரு மாத கிரகம் அப்படின்னு சொல்கிறதே யாருன்னா சூரியன் தான். ஒரு வரவு செலவு மாதம் மாதம் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த அந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் இடத்துல போய் மறையும் போது பெருசாக ஒரு கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக வச்சுக்க வேண்டாம்னு சொல்கிறேன் நான். அதாவது நம்ம இருப்பு வச்சு ஓரளவுக்கு சிம்பிளாக ரன்னிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறது கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம்தான். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன், சந்திரனுடைய வாரிசு தான் இந்த புதன் பகவான். கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் யாருன்னா அதாவது சந்திரனுடைய வாரிசு தான் இந்த புதன் பகவான். அவர் தன் வீட்லேயே வந்து உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 தேதி வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 18 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இயல்பு நிலையில தான் இருப்பார். 18ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து வக்கரம் ஆகிறார். அப்போ அந்த வக்கரம் ஆகும்போது கிட்டத்தட்ட அடுத்தது ஆகஸ்ட் 11 வரைக்கும் அவர் வந்து புதன் பகவான் வக்கரமாயிருவார். அப்போ 18 தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கல்வியில் ரெண்டாவது தொழில் ரீதியான சின்ன சின்ன ஒரு சங்கட சலுப்புகள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் சொல்கிறேன், கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த ஜூலை மாதம் சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள், அதாவது சனி வந்து வக்கரத்தில் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக லைட்டாக கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்க தான் செய்வார். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணுறாரு. ஏன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி இருக்கும்போது கஷ்டம், அது முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பார்க்கும்போது 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 8ஆம் இடத்துல இருந்து இப்போ 9ஆம் இடம் போயிட்டார். அப்படி போயிட்டாருன்னா அதாவது பாக்கிய சனியே வந்தார். பாக்கிய சனியே வரும்போது என்ன பண்ணுவார், நல்லது கொடுப்பார். அதாவது பண வரவு கொடுப்பார், இடம் வாங்குறதுக்கு உண்டான யோகம், மண்மனை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம், இந்த மாதிரி நல்ல நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணுவாருன்னா நல்ல பலன்களை கொடுத்த கிரகம் வக்கர கிரகம் ஆகும்போது என்ன பண்ணுவார்னா ஆப்போசிட் பலன்களை தான் கொடுப்பார். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி நவம்பர் 28 வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக, அதாவது கவனமாக செயல்படுறது கண்டிப்பாக ஒரு வகையில் நல்லது. ஏன்னா இந்த 138 நாள் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலம் சனி வந்து வக்கரத்தில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? அது வண்டி வாகனமோ, தொழிலோ, குடுக்கல் வாங்கலோ, பண விஷயத்துலேயோ, இல்லை அதாவது சொந்த பந்தங்களுக்குள்ளார கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு நேரமோ, ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா?
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தா குரு பகவானும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி குரு 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ உங்களுக்கு குரு பகவானும் பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு கிரகம் யாருன்னா சனி பொறுத்த வரைக்கும் தான் நல்லது பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா அவரு இப்போ வக்ரமாகிறதுனால கொஞ்சம் கண்டிப்பாக வலு இழக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் உங்களுக்கு குரு பகவானும் பெருசாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது அப்படி பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகு குடம்ப கேது அப்படி வந்தவரும் பார்த்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத மன உளைச்சல். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னா இப்போதைக்கு ஓரளவுக்கு நமக்கு சனி பகவான் ஃபேவராக இருக்கிறாரு, பரவாயில்லை, நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் ஒரு சின்ன ஒரு சரிவு இப்போ அந்த மாதிரி நேரம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது கூட அது கூட உங்களுக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே தான், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கல்வியில் பெருசாக அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது ஒரு விஷயம் நல்லது. ரெண்டாவது தொழிலில் ஏதாவது ஒரு பெருசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதை பண்ணுற மாதிரி இருந்தால் அது நம்ம பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஜாதகம் நமக்கு கடல் மாதிரி. ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பேசிக்காக 4 விஷயம் நல்லா இருந்தால் அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். அந்த 4 விஷயங்கள் உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் முதல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று, ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு முதல்ல என்ன நல்லா இருக்கணும், திசா புத்தி நல்லா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்கள், ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணமே தோஷங்கள் தான். அந்த தோஷங்கள் இல்லாமல் இருக்கிறாங்களா? அடுத்தது பார்த்தா சனி. சனி பிடிச்சா ரொம்ப கஷ்டப்படுவோன்னு சொல்லுவாங்க. சனியெல்லாம் உங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சது. அஷ்டமத்து சனி 2.5 வருட காலம் அஷ்டமத்து சனியில் நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொல்கிற மாதிரி ஒரு 2.5 வருட காலமாக ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்க. அந்த மாதிரி இருந்து கொஞ்சம் வெளியில் வந்து பரவாயில்லை அப்படின்னு நினச்சி ஒரு 3-4 மாத காலம் உட்காரும்போது மீண்டும் இந்த சனி பகவான் வக்கரகதி ஆகும்போது நமக்கு மீண்டும் ஒரு சின்ன ஒரு சரிவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனுதாக்கள் வகையில் எந்த போட்டி பொறாமல் இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த 4 விஷயங்கள் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்குது, நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா அப்படி பார்த்தா கடகராசிக்காரங்க இன்றைக்கி எல்லாருக்குமே நம்ம நல்லா இருக்கு நல்லா சொல்லிட முடியாதுங்க, எல்லாத்துக்குமே நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதாவதுன்றது ஜூலை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் அதாவது உக்காந்த இடம் நல்லா இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாக 6, 8, 12. ஏன்னா இந்த 6, 8, 12ஆம் இடத்துல மறையிற கிரகம் எந்த கிரகம் பெருசாக வேலை செஞ்சதா சரித்திரம் இல்லை. அப்படி பார்த்தா உங்களுக்கு 12ஆம் இடத்துல மாத கிரகம் சூரிய பகவானும் மறைஞ்சிருக்கிறாரு.
அதே மாதிரி நவகிரகத்தில் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் இப்போ வந்து மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ சூரியன் குரு இந்த ரெண்டுமே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய ஒரு கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லது. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஃபேவராக இருந்த சனி பகவான் நான் சொன்ன மாதிரி இந்த ஜூலை மாதம் 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுனால இடம் மாற்றம் பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா இடம் மாற்றம் உங்களுக்கு ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வண்டி வாகனம் எடுக்கலாம், மாற்றலாம், புதுப்பிக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கமிட்மெண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நவம்பர் 28க்கு மேலே பண்ணுறது நல்லது. சரி சாமி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டு எனக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் முன்ன சொன்ன மாதிரி தான் ஆப்போசிட் பலன்கள் கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் கொடுத்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இதுக்கு அப்படியே மாற்ற ஆப்போசிட்டு நல்லது கொடுப்பார். அதாவது ஓரளவுக்கு நல்லா இருந்தங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சிரமத்தை கொடுப்பாரு. ஐயோ எனக்கு ரொம்ப சிரமங்க, என் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நான் இருப்பேனா, செத்து போயிடுவேனா, வனவாசம் போயிடுவேனா, இல்லை எனக்கு என்னதான் எனக்கு வந்து ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதனால எது எப்படியோ இந்த ஜூலை மாதம் பொறுத்த வரைக்கும் 13 தேதி வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு சனி உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தது நல்லதான் பண்ணிட்டு இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல இருந்து சின்ன சின்ன தடைகள் கொடுத்துட்டு இருப்பார். 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு காரியம் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா எது எப்படியோங்க கடகராசிக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லை ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு நடுத்தரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் எதுக்கும் ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணி உங்களுக்கு என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போக உங்கள் சுய ஜாதகத்தை இப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய டைம் இப்போ கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம், நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரான்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, சப்போஸ் கெட்டது பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. ஒன்று திருநள்ளாறு போகலாம், இல்லை திருநாகேஸ்வரம் போகலாம், இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆலயங்கள் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இல்லை அதுக்கு பொறுமையாக தான் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் பொறுமையாக கூட இருந்துக்கலாம் இல்லைங்களா? அதனால் பாருங்கள். சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.